தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரம் ராமலிங்க சுவாமி ஆலயத்தில் பழங்கால சுரங்கப்பாதை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இக்கோவிலின் குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ள நிலையில் புனரமைப்பு பணிகளின் போது கோவிலின் கருவறை அருகே வடக்கு திசையில் ஒரு பழங்கால சுரங்கப்பாதை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் பேரரசர் ராஜேந்திர சோழனால் அவருடைய மனைவி பஞ்சவன்மா தேவிக்காக கட்டப்பட்ட பள்ளிப்படை கோவில் என்றும் இந்த சுரங்கம் கோவிலின் விலை உயர்ந்த உடைமைகளை வைக்க பயன்படுத்தி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
கும்பகோணத்து அருகில பட்டீஸ்வரத்தம் அப்படின்ற ஊர்ல இங்க பாத்தீங்கன்னா ராமலிங்க சாமி என்ற கோயில் இருக்கிறது. இங்க இந்து சமயத்துறையுடைய கட்டுப்பாடு இருக்கிற இந்த கோயில் இப்பொழுது தற்போது திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த கோயிலுடைய வடக்கு புறத்துல ஒரு சுரங்க அறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்க அறை என்பது இந்த கோயிலுடைய விலை உயர்ந்த உலோக படிமங்களையும் இங்கே உள்ள நகைகளை வைப்பதற்கான ஒரு அறையாக இருந்திருக்க வேண்டும் என்று ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பேரரசன் அந்த ராஜராஜனுடைய மனைவியான பஞ்சவன் மாதேவிக்காக எடுக்கப்பட்ட ஒரு பள்ளிப்படை கோயில். இது எடுத்தவர் வந்து ராஜேந்திர சோழர். அவர் தன்னுடைய ஏழாவது ஆட்சி ஆண்டில் தான் ஆயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காரு. ஆக இந்த கோயில் வந்து சோழ அரசிலேயே குறிப்பாக ஒரு அரசிக்கான ஒரு பள்ளிப்படை கோயிலா இருப்பது வந்து வரலாறு சிறப்புக்குரியது. இந்த சுரங்க அறை பற்றி பல ஆய்வுகள் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். இதை செய்த பிறகு இதனுடைய முழுமையான தகவலை நாங்கள் வெளியிடுவோம்.